இப்போது இந்த மாதிரி கோடு போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். ஒரு பீடை விட்டுட்டு அது பக்கத்துலேயே நெருக்கமாக தள்ளிலாம் குத்தக்கூடாது. தள்ளிலாம் குத்துனோம்னா நம்ம பீட்ஸ் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஃப்ரேம் விட்டு கலட்டின பின்னாடி அலைன்மெண்ட்லாம் கரெக்டாகவே இருக்காது. இதுக்காக தான் ஆன்டிக் பீடு வந்து பெருசாக இருக்கிறதுனால சைஸில் ஒன்று ஒன்று தான் நம்ம லோட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த பீடு பார்த்திங்கன்னா இப்படி ஆட்டினோம்னா எல்லாமே மொத்தமாக சேர்ந்து தான் ஆடுற மாதிரி இருக்கும். தனியாக இந்த பீடு லூஸ் ஆகாது. இப்போ பாருங்களேன், இப்போது இந்த இடத்துல ஒரு எம்டி ஸ்டிச் போட்டுட்டு இங்கிட்டு வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். பார்த்திங்கன்னா அது 3 எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் 3 பீடு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு இருக்க வித்தியாசம் தெரியும். இப்போ பீடு இங்கே வச்சுட்டேன்னா, பீடை ஒட்டி ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் தள்ளி ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி இதையும் பீடை தள்ளி ஸ்டிச் பண்ணுறேன். இதே மாதிரி பீடை ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது சும்மா தள்ளி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்களேன், இதை பாருங்கள், இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்குன்னு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கிட்டு இங்கிட்டு போக தான் செய்யும், ஆனால் நம்மளுக்கு லூஸ் ஆகலை. இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், தொலை தொலைன்னு பீடே ரவுண்டாக சுற்றுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நகராது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். தனித்தனி பீடுக்கு ஸ்டிச் பண்ணுறது ஒட்டி ஸ்டிச் பண்ணுறதுனால. அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப நெருக்கமாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பீட்ஸ் வந்து ஃப்ரேமை விட்டு கலட்டின பின்னாடியும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அலைன்மெண்ட் நீட்டாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கஸ்டமர்லாம் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்கும்போது திரும்பவும் நம்மக்கிட்டேயே வந்து ப்ளவுஸை கொடுக்கணும் கஸ்டமர் அவங்களா வந்து. அந்த மாதிரி தான் நம்மளோட ஒர்க் எல்லாமே இருக்கணும். இப்போது அடுத்த பீடை போட்டுட்டு அந்த பீடை ஒட்டி ஒரு லூப் எடுக்கிறோம். அடுத்த பீடை போட்டுட்டு ஒட்டி லூப் எடுக்கிறோம். இதுக்கு அடுத்த பீடை போட்டுட்டு ஒட்டி லூப் எடுக்கிறோம். இப்போது எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நரம்புலையும் எது எப்பயும் போல் எண்ணாட் போடுற மாதிரி தான். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியும். இப்போ நான் சில்வர் கலர் பீடும் அதில் இருக்குது. இது நம்பர் 3 சைஸு, இது 4. பார்த்திங்கன்னா இது ரெண்டுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீடாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போது இருக்கணும், கிளியராக நீட்டாக. இந்த மாதிரி கொஞ்சம் ஆடுற மாதிரிலாம் இருந்தால் கஸ்டமருக்கு வாங்கி பார்த்துட்டு ஒரு தடவை போட்டுட்டு கலட்டினாங்கனாவே நம்மளுக்கு ப்ளவுஸ்லாம் பீட்ஸ்லாம் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை நம்பி தான் இந்த சேனலை ஆரம்பித்து இத்தனை வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். Thanks for வாட்சிங்.